இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்லலாம், ஜோதிட தகவல்னு சொல்லலாம். திலகவதி கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜாதகத்தின் மூலம் ஆயுளை அறிந்து கொள்ள இயலுமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. ஒருவருடைய ஜாதகத்தை கொண்டு அவருடைய ஆயுளை துல்லியமாக கணிக்க இயலுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். நேரடியாக பதிலளிக்க வேண்டும் என்று சொன்னால் சர்வ நிச்சயமாக கணிக்க இயலாது என்பதுதான் அதற்கான பதில். அதாவது ஒரு மனிதனுடைய பிறப்பும் சரி இறப்பும் சரி, இது இரண்டுமே ஆண்டவனினுடைய செயல். இது இரண்டுமே நேரடியாக இறைவன் கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால ஒரு மனிதனால், அதாவது ஜோதிடன் என்கின்ற ஒரு மனிதனால் இவருடைய ஆயுள் இவ்வளவுதான் அப்படிங்கிறத நிச்சயமாக தீர்மானிக்க இயலாது. இல்ல எங்க தாத்தா காலத்துல சொல்லியிருக்கா 76 வயசு வரைக்கும் இருப்பான்னு சொன்னா எங்க அப்பா கரெக்டா 76வது வயசுல செத்துட்டார் அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் வந்து காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதை தானே தவிர இந்த நேரத்திலே அவருக்கு மாரக திசை நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் விதி இருக்கும். மாரக திசை என்பதற்கான விதியில வரும்பொழுது அந்த ஜோதிட நூல்கள் எப்படி தெரியுமா சொல்லும், ஒருவருக்கு மாரக திசை என்பது நடக்கிறது என்று சொன்னால் அவர் அந்த நேரத்திலே கண்டாதி கண்டங்கள் தோன்றி மறையும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பார் தவிர, ஒரு கண்டம் என்பது வரலாம்ங்கிற மாதிரி சொல்லியிருப்பாளே தவிர அதிலிருந்து அவர் இறந்து விடுவார் என்பது போல் சொல்லி இருக்க மாட்டார்கள். இல்லையே சார், நம்ம வந்து பரீட்சித் மகாராஜா கதையெல்லாம் படிச்சிருக்கோமேன்னு சொன்னா அது பரீட்சித் மகாராஜாவிற்கு கிடைத்த சாபம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சாபத்தினால் அவர் இந்த பாம்பு தீண்டி இறந்து போவாருங்கிறது தான் இருக்குமே தவிர அது ஜோதிடத்தின் வாயிலாக அல்ல அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இந்த கலியுகத்தை பொறுத்தவரை ஜோதிடத்தை கொண்டு ஒருவருடைய ஆயுளை துல்லியமாக இவர் இந்த தேதியில தான் செத்து போவார் அப்படிங்கிற மாதிரி நிச்சயமாக சொல்ல இயலாது. இப்ப நிறைய பேர் என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, எங்க அம்மா சீரியஸா இருக்கா, எங்க அப்பா சீரியஸா இருக்கார், ஐசியூல இருக்கார், அவருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்களேங்கிற மாதிரி கேட்கும் பொழுது அவர் இருக்கட்டும், இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படக்கூடாது இல்லையா, எப்போ போவார்னு பார்த்து சொல்லுங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்கிறா. இது அத்தனையுமே தவறான செயல். ஒருவருடைய ஆயுள் என்பதை நிச்சயமாக யாராலும் தீர்மானிக்க இயலாது. இல்லையே சார், ஜாதகத்துல 8ஆம் பாவகம் என்பது ஆயுள் ஸ்தானம் சொல்லியிருக்காளே, ஆயுள் பாவகம் சொல்லியிருக்காளேன்னு சொன்னா அந்த 8ஆம் பாவகம் என்பதை கொண்டுத்தான், 8ஆம் இடம் என்பது நிறைய கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடம், தடைகளை கொடுக்கக்கூடிய இடம். ஆனால் அந்த இடத்துல ஒரு சனி போய் உட்கார்ந்து இருக்குன்னு சொன்னா, அல்லது அந்த இடத்திலே இருக்கக்கூடிய கிரகமானது அந்த மனிதனுடைய ஆயுளை நீட்டிக்கத்தான் செய்யும்ங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஏதோ தடைகள் உண்டாகலாம், அல்லது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நேரத்திலே ஒரு விபத்து என்பது நிகழலாம். ஒரு செவ்வாய் ராகு சேர்ந்திருக்கு, அல்லது ஒரு செவ்வாய் சூரியன் சேர்ந்திருக்கு 8ஆம் பாவத்துடன் வரும் பொழுது ஒரு செவ்வாய் திசையில சூரிய புக்தி நடக்கிறது, அல்லது சூரிய திசையில செவ்வாய் புக்தி நடக்கிறது அப்படின்னும் பொழுது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ங்கிறது உண்டாகலாம்ங்கிறது போல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்கோ. சிலிண்டர்லாம் திறக்கும் பொழுது பார்த்து திறங்கோ, கரெக்டா சிலிண்டர்லாம் மூடிட்டேலா, ரெகுலேட்டரை மூடிட்டேலான்னு பாத்துக்கோங்கோ, விளக்கேத்தும் பொழுது புடவை தலைப்பெல்லாம் இழுத்து பிடிச்சிக்குங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் அந்த பாவகத்தை வைத்திருக்கிறார்களே தவிர அதனை கொண்டு அவர்களுடைய ஆயுள் இவ்வளவுதான் என்பதை நிச்சயமாக தீர்மானிக்க இயலாது. ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய சக்தி என்பது இறைவனுக்கு மாத்திரம்தான் உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் நினைத்தால் நம்முடைய ஆயுளை எத்தனை காலம் வேண்டுமானாலும் நீட்டிக்கலாம். அதே இறைவன் நினைத்தால் உடனடியாக நம்மை மோட்ச பிராப்திக்கு அழைத்து செல்லவும் இயலும். இதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பிறப்பும் இறப்பும் ஆண்டவன் செயல்தான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனாலதான் இது மாதிரி ஜாதகத்தை கொண்டு போய் ஆயுள் நல்லா இருக்கா பாருங்கன்னு கேட்கறத விட, ஏதாவது பிரச்சனை வருமா மாமா, இல்ல ஏதாவது வியாதி வருமா, இல்ல இந்த நேரத்துல எச்சரிக்கையா இருக்கணுமா, எதுல காஷியஸா இருக்கணுங்கிறத வேணா தெரிஞ்சுக்கலாமே தவிர ஆயுள் இவ்வளவுதான் அப்படிங்கறத எந்த ஜோதிடராலுமே சர்வ நிச்சயமாக தீர்மானிக்க இயலாது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.